குரு வாழ்க, குருவே துணை. கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிட ஏறிய சுவையும் நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரென நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழே என் உயிரென்பேன் கண்டீர் என பாரதிதாசன் வரிகளுக்கு இணங்க எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற வரிகளுக்கு இணங்க குரு வாழ்க, குருவே துணை. 35வது ஆண்டு திருமன்ற முற்றோதல் விழாவில் எனக்கு பேச வாய்ப்பளித்த சத்தியவேல் முருகனார் ஐயா அவர்களுக்கும், ஆன்றோர்கள் சான்றோர்கள் கூடியிருக்கும் இவ்வவையில் சிவனடியார்களாக திகழும் எல்லா சிவனடியார்களுக்கும் முதற்கண் என் நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சிந்தித்தல் தானே என திருமந்திரத்தில் கூறியுள்ள 138வது பாடலில் தொடங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இந்த புத்தகத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்தது. அதாவது நடராஜருடைய நடனம், நடராஜருடைய கூத்து, நம சிவாய சிவாய நம சிவ சிவ என்ற வகையில் பலதரப்பட்ட அருமையான கருத்துக்கள். அதாவது எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டிய பகவத்கீதை இருக்க வேண்டும் சொல்வாங்க. ஆனால் எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷமாக இந்த புத்தகம் திகழ்கிறது என்றுதான் கூறுகிறோம். நாம் ஒரு சைவர் சிவனடியார் என்று நாம் கூறுவது போது இந்த புத்தகம் ஒவ்வொருவர் வீட்டிலும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கருத்தாக இந்த இடத்துல பதிவு செய்துவிட்டு, அதாவது சிவபெருமானுடைய எனக்கு முன்னாடி பேச ஐயா ஒரு சில மன்றாடி அப்படின்னு என்னன்றதை சொன்னார். ஆடல் வல்லான் ஆடுபவர் என்ற வகையில் பல தரப்பட்ட கருத்துக்களை சொன்னார். இதில் இந்த புத்தகத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அருவம் உருவம் அருவுருவம் என்ற வகையில் ஒரு கருத்து கூறப்பட்டுள்ளது. அருவுருவம் என்பது உருவம் பரம்பொருளுக்கு 3 நிலைகள் உண்டு என்று சிவஞான சித்தியார் நூல் அதை பற்றி கூறியிருக்கிறது. இறைவன் 3 நிலைகளில் சித்தாந்தப்படி அருவுருவம் என்றால் லிங்கம் வடிவிலும், உருவம் என்றால் நடராஜர் வடிவிலும், ஏனென்றால் கண்ணுக்கு புலனாகிறது என்ற வகையிலும் கூறப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டீன் அவர்களை பற்றியும் இந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. ஐன்ஸ்டீன் அவர்கள் கூட இந்த சார்பு நிலை கோட்பாட்டுக்கு உட்பட்டது.
என்ற வகையில் ரிலேட்டிவிட்டி தியரியை பற்றி இந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எளிமையின் சிகரமாக திகழ்ந்திய டாக்டர் அப்துல் கலாம் அவர்களும் வந்து இந்த புத்தகத்தில் அவரை பற்றியும் கூறப்பட்டுள்ளது என்று சொல்லலாம். அவரும் நம்மளுடைய அணுவி அவனன்றி ஓரணுவும் அசையாது என்றது போல அவரும் வந்து இந்த நடராஜரை பற்றி சிறப்பான ஒரு கருத்தை அப்துல் கலாம் ஐயா அவர்களும் கூறியுள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த நூலை பற்றி பார்க்கும்போது ஊன நடனம் ஞான நடனம் என்ற வகையில் நடராஜருடைய நடனங்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. ஊன நடனம் என்றால் என்ன என்று பார்த்தோம் என்றால் அறிவியல் நடனமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஞான நடனம் என்றால் நம் உயிர்கள் மெய்யறிவு பெற்று தன்னை அடைவித்து பேரின்பத்தை வழங்கக்கூடிய தான் நாம் வந்து ஞான நடனம் என்று சொல்லலாம். இதுக்கு அப்பாற்பட்டு பார்க்கும்போது பேரின்ப நடனம் நம்மளை அணைத்து கொண்டு மீண்டும் வந்து நம்மளை நிரந்தரமாக நிலைக்க செய்ய நடராஜர் எடுத்துக்கொண்ட நடனம் தான் பேரின்ப நடனம் என்று சொல்லலாம். இது மட்டுமல்லாமல் இந்த நூலில் பார்க்கும்போது நம சிவாய, நம நா என்றால் நடப்பு, மா என்றால் மறைப்பு, சி என்றால் சிறப்பு, வா என்றால் வனப்பு, அருள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த நடராஜரை பற்றிய பார்க்கும்போது இந்த கருத்துக்கள் எல்லாம் திருமந்திரத்தில் 9வது தந்திரத்தில் கூறப்பட்டுள்ளது என்று நாம் சொல்லலாம். இது மட்டுமல்லாமல் திருக்கூத்தை பற்றி பார்க்கும்போது இரண்டாவது மசிவய என்றும் எடுத்துக்கொள்ளலாம். நமசிவய என்றால் ஊன நடனம், சிவாய நம என்றால் ஞான நடனம், சி என்றால் சிறப்பு என்று எடுத்துக்கொள்ளலாம், வா என்றால் வனப்பு உயிர் நடப்பு என்று எடுத்துக்கொள்ளலாம், மா என்றால் மறைப்பு என்று சொல்லலாம், சிவய சிவ என்றால் உடலுக்குள் ஆனந்த நடனம் என்ற வகையில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பேரின்ப நடனத்தை நாம் வந்து படிக்க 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 தேனூரி பாயும் என்று நாம் சொல்ல. இந்த புத்தகத்தை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 முறை இந்த புத்தகத்தை படித்தேன். தேனில் இனிக்கும் தேன் அமுது என்று சொல்லாங்க. எப்படி தமிழை தேன் என்று பாரதிதாசன் ஐயா அவர்கள் கூறினாரோ அதே போல தேன் சொட்ட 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 இருக்கும். ஒவ்வொருவரும் இந்த புத்தகத்தை கண்டிப்பாக படிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும், 5 பொன்னம்பலத்தை பற்றியும் இந்த புத்தகத்தில் கூறியுள்ளது. வெள்ளியம்பலம் என்றால் சிதம்பரம், ஓவிய பேரம்பலம் என்றால் குற்றாலம், ரத்ன பேரம்பலம் என்றால் திருவாலங்காடு, தாமர பேரம்பலம் என்றால் நெல்லை என்ற வகையிலும், அப்துல் கலாம் அணுவாய் ஆடுவதும் அவனே, அகிலமாய் ஆடுபவனும் அவனே என்ற வகையில் நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் வந்து கூறியுள்ள அந்த கருத்துக்கள் இந்த புத்தகத்தில் கூறியுள்ளது. இது மட்டுமல்லாமல் இந்த புத்தகத்தை பார்க்கும்போது நடராஜர் 10 என்ற வகையில் பாடல்கள் வந்து கூறப்பட்டுள்ளது. அம்பலவனை அடியார்கள், இதை பற்றி எனக்கு முன்னாடி பேசி ஐயா தெளிவாக சொல்லிவிட்டார், அதை நான் மீண்டும் கூற விரும்பவில்லை.
அகம் நெகிழ பாடும் துதி என்ற வகையில் ஒரு கருத்து கூறப்பட்டுள்ளது. தில்லை கோவிலில் ஆனி முதல் அம்பலம் வரை, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சோம், ஆனி திருமஞ்சனம் என்பது சிதம்பரத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு இது. அதை மையமாக வைத்து ஆனி முதல் அம்பலம் வரை என்ற வகையில் ஒரு கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளது இந்த நூல். இதை தவிர எல்லாரும் கேட்பாங்க, ஒவ்வொரு சித்தர்களும் 8 2 என்று சொல்வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 8 2 பற்றி சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. 8 என்றால் 8 திருவீரட்டான கஷேத்திரங்களை பற்றியும், 2 என்றால் 2 என்றால் பிண்டம் இன்பம் அண்ட இன்பம் என்ற அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது என்பது நம்மளுக்கு தெரியும். அதை பற்றிய கருத்துக்களை இதில் கூறப்பட்டுள்ளது. இதில் இந்த புக்கில் வந்து ரொம்ப சிறப்பானது என்ன, எல்லாரும் திருக்கூத்து அப்படின்றதை பற்றி மிக சிறப்பாக பலதரப்பட்ட கருத்துக்கள் இந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. திருக்கூத்து நடனத்தை பற்றி பார்க்கும்போது 82 பாடல்கள் இந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. சிவன் சிவனின் ஆனந்த நடனத்தை கண்டு அதன் மூலம் ஞானத்தையும் உண்மையும் உணர்ந்து அகங்காரத்தை நீக்கி இறைவனுடன் ஒன்றிணைப்பதை கூறிய ஆன்மீக அனுபவம் இதில் கிடைக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயையை நாம் சுமந்து கொண்டுதான் வந்திருக்கிறோம். இதெல்லாம் போக்கி ஞானத்தை அடைய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஒரு உயரிய நோக்கமாக இருக்க வேண்டும் என்ற வகையிலும் ஒன்பதாவது தந்திர இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் சிவானந்த கூத்து என்ற வகையில் 8 பாடல்கள். சிவானந்த கூத்து என்றால் ஆன்மீக நடனம், தத்துவ விளக்கம், சிவனின் பேரின்ப நடனத்தை அந்த ஆனந்த நிலையை அடைவதற்கான தியான முறைகளையும் ஞானத்தையும் சித்தியையும் குறிக்கக்கூடிய வகையில் இது கூறப்பட்டுள்ளது. அடுத்தபடியான அதாவது கூத்து அப்படின்னா நம்ம வந்து வேற மாதிரி நினச்சிப்போம். ஆனால் இதில் கூத்து என்ற தலைப்பிலேயே பலதரப்பட்ட நடராஜரின் கூத்து என்பது இந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. சுந்தர கூத்தை பற்றி பார்க்கும்போது 7 பாடல்கள் இதில் கூறப்பட்டுள்ளது. ஆற்றலையும் சக்தியையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கூத்தாகவும் தெய்வீக நடனங்களை ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை குறிப்பிடக்கூடிய ஒரு கூத்தாக இருக்கிறது. நான் ஏன் பாடல்களை சொல்லவில்லை என்றால் இந்த தலைப்பை வைத்து எல்லோரும் அந்த புத்தகத்தை வாங்கி அதில் உள்ள பாடல்களை படிக்க வேண்டும் என்பதால் அந்த பாடல்களை நான் குறிப்பிடாமல் தலைப்புகளை மட்டும் குறிப்பிடுகிறேன். அடுத்ததாக பார்த்தோம் என்றால் பொற்பதி கூத்து, அதில் 10 பாடல்கள் வந்து கூறப்பட்டுள்ளது. இதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொன்னேன், அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது என்ற வகையிலும், அண்டத்திலும் பிண்டத்திலும் உடல் இறைவன் ஆடும் நடனம் ஆகும் என்ற வகையிலும் பரவசத்தை அளிக்கும் நடனம் என்று கூறலாம். இந்த பொற்பதி கூத்து வந்து பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி வீதியில் நிகழும் நடனமாக அதனை நாம் எடுத்துக்கொள்ள முடியும்.
அடுத்ததாக பார்த்தோம் என்றால் பொற்றிலை கூத்து. பொற்றிலை கூத்தை பற்றி பார்க்கும்போது 13 பாடல்கள். பிரபஞ்சத்தையே அங்கமாக அரங்கமாக வைத்து ஆடப்படும் ஒரு கூத்தாக இந்த நடனம், இந்த கூத்து எல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மார்கழி மாதம் திருவாதிரை, அதாவது திருவாதிரை நாளில் சிதம்பரத்தில் ஆடப்படும் நடனங்களை தான் இந்த கூத்து என்ற தலைப்பில் கூறலாம். இந்த கூத்தை பற்றி இந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக பார்த்தோம்னால் அற்புத கூத்து. நம்ம வாழ்க்கையே ஒரு அதிசயமாக நம்ம அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறத்தல் அரிது என்ற ஔவையார் கூறிய வரிகளை போத நம்ம இந்த அரிதான மனித பிறவி எடுத்திருக்கோம். இந்த அரிதான மனித பிறவியில் நடராஜருடைய கூத்துக்களையும் நடனத்தையும் கண்டு ரசித்து அவர் கூறப்படும் கருத்துக்களை நாம் உள்வாங்கி மெய் உணர்வை அடைய வேண்டும். இந்த அற்புத கூத்தை பற்றி பார்க்கும்போது ஆதி அந்தம் இல்லாத திருநடனத்தையும் ஞானத்தையும் ஆனந்தத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு நடனம் என்ற வகையில் கூறப்பட்டுள்ளது. எனக்கு முன்னாடி பேசிய ஐயா வந்து திருப்பல்லாண்டை பற்றி தெளிவாக சொல்லிவிட்டார். அந்த சேந்தனார் திருப்பல்லாண்டை பற்றி 13 பாடல்கள் இதில் கூறப்பட்டுள்ளது. சிதம்பரத்தை இது மட்டுமல்லாமல் இந்த 13 பாடல்களில் முதல் வரிகள் மட்டும் நான் கூறுகிறேன். மண்ணுலகத்திலே வளர்க நம் பக்தர்கள் என்று தொடங்கி உள்ளது என்று சொல்லலாம். சிவபெருமானை நீண்ட காலம் வாழ வேண்டும். அவர் வாழ்ந்தால்தான் நம்மளை வாழ வைக்கிறதே அவர்தான். அவர் போட்ட வாழ்க்கை மனித பிறவிதான். ஏனென்றால் நம்மளுடைய திருவாசகத்தில் நம்ம பார்த்துருக்கோம், பூவாகி புழுவாகி பல் மிருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கலகலாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லாய் நின்று தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தினைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு வீடுற்றேன். இந்த அரிது அரிதாக இருந்து நாம் மனித பிறவி எடுத்திருக்கோம். ஓர் அறிவிலிருந்து மனித பிறவி எடுத்திருக்கோம். இந்த மனித பிறவியில் நாம் வந்து வாழ வேண்டும் என்றால் அவர் வாழ்ந்தால்தான் நம் வாழ முடியும் என்ற வகையில் சேந்தனாருடைய திருப்பல்லாண்டில் கூறப்பட்டது. இந்த சேந்தனாருடைய திருப்பல்லாண்டை பற்றி பார்க்கும்போது பஞ்சபுராணம் எல்லோரும் படிச்சிருப்போம். அந்த பஞ்சபுராணத்திலும் அவருடைய திருப்பல்லாண்டு என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது என்று சொல்லலாம். இந்த அரிய பொக்கிஷமான இந்த நூலை எல்லோரும் பெற்று யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற வகையில் நாமும் நான் பெற்ற அதே இன்பத்தை நீங்கள் எல்லோரும் பெற்று இன்ப நுகர்ச்சியை அனுபவித்து மெய்ப்பொருளை அடைய வேண்டும். இந்த அரிய பிறவியிலேயே நாம் வந்து பெற வேண்டும் என்று கூறி இறுதியாக சிதம்பரத்தை பற்றி கூறியதால் சிதம்பரத்திலிருந்து வள்ளலார் அவர்களுடைய ஒரு பாடலை பாடி என்னுடைய உரையை முடிக்கிறேன். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், கருணை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனக வந்த தெய்வம் மலரடி என் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம் தேராக என்னை வளர்க்கும் தெய்வம் மகா தெய்வம் சிற்றவையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம் என்று பாடி என்னுடைய இந்த வாய்ப்பை நல்கிய ஐயா அவர்களுக்கும் என்னுடைய உரையை செவிசார்த்தி கேட்ட எல்லா சிவனடியார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றி, வணக்கம்.
இங்கே சிறப்பாக அந்த சிறப்புரையை வழங்கிய அம்மையார் அவர்களுக்கு பாராட்டுகளை நாம் தெரிவித்தே ஆக வேண்டும். இது ஏன் என்று சொன்னால், இந்த விழா அரங்கத்திலே அழைத்த நிலையிலே அமைத்தபோது கருணாராஜன் ஐயா அவர்கள் வர வேண்டும் என்கின்ற வகையிலே நாம் அமைத்திருந்தோம். அந்த நூலை பெற்று அதே போல கிள்ளிவளவன் ஐயா அவர்கள் அதை பற்றிய சிறப்புரை வழங்குவார்கள் என்று இருந்தோம். அம்மையார் அவர்கள் திடீர் பேச்சாளர். ஆனால் திடீர் பேச்சாளர் என்று சொல்வதற்கு இல்லாமல் சிறந்த முறையிலே அந்த நூலை முழுமையாக படித்த ஒரு நிலையிலே அதில் ஊன்றி அதனுடைய சிறப்புகள் எல்லாம் ஒரு முறை 10 முறை படித்திருக்கிறார்கள் என்கின்ற வகையிலே அந்த ஓதுதலை செய்திருக்கிறார்.
ஒரு முறை இல்லை, 10 முறை படித்தாங்க.
முற்றும் ஓதுதல் என்கின்ற வகையிலே முற்றோதலை செய்திருக்கிறார் என்கின்ற வகையிலே அந்த அதனுடைய பேச்சிலே அவருடைய சிறப்புகளை எல்லாம் அழகாக எடுத்து உரைத்தார்கள். அதற்காக அவர்களுக்கு மிகுந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா திடீர் பேச்சுன்றது சும்மா இல்லை. யாரையும் கூப்பிட்டு திடீர்னு அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது இப்படி பேசலாம் அப்படின்னு நம்ம எத்தனையோ தடவை சொல்லுவோம். இங்கே கொடுத்து மைக்கை கொடுக்கும்போது தெரியும், அதுக்கப்புறம் மைக்கு என்ன கை ஆடுது, மைக் ஆடுதா கை ஆடுதான்னு தெரியாது. அப்படி அற்புதமான நிலையிலே அவர்கள் பேசிய அந்த நிலையிலே அடுத்ததாக நம்முடைய நூல் ஆசிரியர் அவர்கள், நம்முடைய குருபிரான் முதுமுனைவர் சத்தியவேல் முருகனார் அவர்கள் இந்த விழாவினுடைய ஏற்புரையை, இந்த நூல் வெளியீட்டினுடைய ஏற்புரையை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கின்றோம்.